குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருப்பது பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்ல வேண்டிய பரிகார ஸ்தலம் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. திருவரங்குளம் அரங்குளநாதர் ஹரிதீர்த்தேஸ்வரர் கோவில். இந்த ஆலயம் பூரம் நட்சத்திரத்திற்குரிய கோவிலாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது நட்சத்திர பிறந்த நாள், மாதாந்திர நட்சத்திர நாள், திருமண நாள், ஆடிப்பூரம் ஆகிய நாட்களில் இங்கே வந்து வழிபடலாம். சோழ நாட்டில் வாழ்ந்த கைவல்யன் எனும் அந்தணன் தர்ம சிந்தனை மிக்கவன். சுமதி என்ற பெண்ணை மண மணந்து இல்லறம் நடத்தி வந்த கைவல்யன் நற்குணங்களின் இருப்பிடமாக திகழ்ந்தான். சகல சாஸ்திரங்களையும் நீக்கமற கற்றவன் அவன். அவனுக்கு புத்திர பேறு இல்லாததால் மனம் வருந்தினான். ஒருமுறை அவன் தன் மனைவியுடன் தீர்த்த யாத்திரை மேற்கொண்டான். வழியில் அரண்குளம் என்ற இடத்தை அடைந்த அந்த தம்பதியர் அங்குள்ள ஹரதீர்த்தத்தில் நீராடினர். பிறகு கைவல்யன் சிவபெருமானை தியானித்து தவம் புரிந்தான். கடுமையான அவனது தவத்தை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் நேரில் காட்சி தந்தருளி அவன் வேண்டிய வண்ணம் புத்திர பாக்கியம் உண்டாக அருள்பாலித்தார். இறைவன் திருவருளால் பிறந்த ஆண் குழந்தைக்கு நிம்பாரணியன் எனும் பெயர் சூட்டி மகிழ்ந்தான். நிம்பாரணியனை தக்க முறையில் சீராட்டி வளர்த்த கைவல்யன் உரிய பருவத்தில் அவனுக்கு மணமுடிக்க நினைத்தான். அதற்காக கலாதர் என்பவரின் மகளான சுயம்பிரையை திருமணம் செய்து வைத்தான். நிம்பாரணியனும் சுயம்பிரையையும் இல்லறம் இல்லறத்தை நல்லறமாக நடத்தி இன்புற்று வாழ்ந்தனர். கைவல்யனைப் போலவே நிம்பாரணியனுக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை பேறு கிடைக்கவில்லை. இதையடுத்து தந்தையின் அறிவுரைப்படி நிம்பாரணியன் ஹரத்தீர்த்தத்தில் நீராடி சிவபெருமானை நினைத்து தவம் இயற்றினான். அவனது கடும் தவம் கண்டு மகிழ்ந்த ஈசன் அரங்குளத்து கரையில் இருந்த வேப்ப மரத்தின் அடியில் லிங்க வடிவாய் தோன்றினார். நிம்பாரணியன் அகம் மகிழ்ந்தான். உன் குலத்தை கரையேற்றும் சுபகுணம் உள்ளவளாகவும் அழகுடையவளாகவும் மானசீக புத்திரியாகவும் எட்டு வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தையை உனக்கு அளித்து அருள் புரிவோம். அந்த பெண்ணை உரிய காலத்தில் உரியவருக்கு திருமணம் செய்து வைத்தால் புத்திர பாக்கியத்தை காட்டிலும் அதிகமான பலன்கள் கிடைக்கும் என்றார் சிவபெருமான். அது கேட்டு மகிழ்ந்த நிம்பாரணியன் மீண்டும் ஈசனை பணிந்து, இறைவா, தாங்கள் இதே லிங்க வடிவத்தில் எக்காலத்திலும் இங்கே எழுந்தருள வேண்டும். கைலையில் வீற்றிருப்பது போல பூர்ணாம்சத்துடன் திருவருள் பொழிய வேண்டும் என்று வேண்டினான். இறைவனும் அப்படியே அருள் புரிந்தார். அது முதல் இந்த திருத்தலம் திருவரங்குளம் என என்பது போல நிம்பாரண்யம் என்றும் வழங்கப்படலாயிற்று. இத்தல இறைவனுக்கு ஹரதீர்த்தேஸ்வரர், அரண்குலநாதர், நிம்பாரண்யநாதர் என்ற திருநாமங்கள் உண்டு. ஒருமுறை திருக்கைலாயத்தில் ஈசனுடன் ஈசனுடன் வீற்றிருந்த உமாதேவி, சுவாமி, உங்களுக்கு யாரிடத்தில் அதிக அன்பு உண்டு என்று கேட்டார். அதற்கு இறைவன், என் மனையாளாகிய உன்னிடமும் மனோகரமாயுள்ள சந்திரனிடமும் கங்கையிடமும் மிகுந்த அன்பு கொண்ட என் அடியார்களிடமும் எக்காலத்திலும் எனக்கு ஒரு தணியாத அன்பு உண்டு என்று கூறினார். அதை கேட்ட உமாதேவி மற்றவர்களுடன் தன்னையும் சமமாக கூறியதை நினைத்து கோபம் கொண்டார். துக்கத்துடன் தரையில் படுத்து கொண்டார். அவரை சிவபெருமான் இனிய சொற்களால் ஆறுதல் கூறியும் உமாதேவிக்கு சினம் தணியவில்லை. இதனால் சினம் கொண்ட சிவபெருமான், எனது அன்பான சொற்களை மதிக்காமல் தரையில் படுத்த நீ பாவ புண்ணியங்களுக்கு இடமாகிய பூமியில் சென்று பிறப்பாய் என்று சாபமிட்டார். ஈசனின் சாபத்தை கேட்டதும் மனம் தெளிவடைந்த உமாதேவியார் தன்னை மன்னித்தருளும்படி இறைவனை வேண்டினார். இதையடுத்து சிவபெருமான், நீ அஞ்ச வேண்டாம், சாபத்தின் முடிவில் உனக்கு நன்மையே உண்டாகும். நாமே உன்னை மணம் புரிவோம். திருவரன்குளம் என்னும் திருத்தலத்தில் எனது பக்தன் நிம்பாரணியன் மகப்பேறு வேண்டி என்னை துதித்து கொண்டிருக்கிறான். நீ அவரிடம் சென்று குழந்தையாய் தோன்றுவாய். பின் குழந்தை தன்மையை விட்டு எட்டு வயது நிரம்பிய சிறுமியாய் மாறி என்னை வணங்கி வா. உரிய காலத்தில் உன்னை நாம் மணம் புரிவோம் என்று அருளினார். வாக்களித்தபடியே இறைவியான பெரிய நாயகியை வைகாசி மாதம் சுக்லபட்சத்தில் வரும் பூச நட்சத்திரத்தன்று சிவபெருமான் திருமணம் புரிந்து கொண்டு பெரிய நாயகி சமேத அரண்குலநாதராக அனைவருக்கும் காட்சி தந்தருளினார் என்கிறது தலபுராணம். ஒரு நாள் கல்மாசபாதன் என்ற மன்னன் அகத்திய முனிவரது அருளுரைகளால் அரண்குலத்தின் பெருமைகளை நன்கு உணர்ந்து தன் குறை நீங்கி புத்திர பாக்கியம் பெறும் விருப்பத்துடன் அந்த திருத்தலத்தை அடைந்தான். பல இடங்களில் அலைந்து அரிய சிவலிங்கத்தை தேடினான். ஆற்றல் மிக்க அவ்வரசன் பல நாள் தேடியும் சிவலிங்கம் இருக்கும் இடத்தை கண்டறிய முடியவில்லை. இருப்பினும் விடாமல் அந்த சிவலிங்கத்தை தேடிக்கொண்டிருந்தான். ஒரு நாள் அந்த காட்டின் வழியாக ஒரு வேடன் தலையில் ஒரு பெட்டியை சுமந்தபடி வந்தான். அவனை நெருங்கிய மன்னன், எங்கிருந்து வருகிறாய்? நீ வைத்திருக்கும் பெட்டியில் என்ன இருக்கிறது என்று கேட்டான். அதற்கு அந்த வேடன், ஐயா, இந்த பெட்டிக்குள் பனம் பழம் இருக்கிறது. பட்டணத்தில் உள்ள கடையில் விற்பனை செய்வதற்காக அதை கொண்டு செல்கிறேன் என்றான். அதை கேட்ட அரசன் அப்பழத்தை தனக்கு தந்தால் தக்க விலை அளிப்பதாக கூறினான். வேடனும் ஒரு குறுணி தானியத்தை விலையாக தருமாறு கேட்டுவிட்டு பெட்டிக்குள் இருந்த பனம்பழத்தை எடுத்து மன்னனிடம் கொடுத்தான். அதை தன் கையில் வாங்கிய மன்னனுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. ஏனெனில் அந்த பனம்பழம் முழுவதும் தங்கத்தால் பிரகாசித்தது. அரசன் அந்த வேடனிடம், இந்த பழம் பழுக்கும் பனைமரம் எங்கே உள்ளது? தினமும் எவ்வளவு பழங்கள் பழுக்கும்? இவ்வளவு காலமாய் யாரிடம் இந்த பழங்களை விற்று வருகிறாய்? அஞ்சாமல் உண்மையை கூறு, உனக்கு வேண்டிய பொருளை நான் தருகிறேன் என்றான். அரசே, அந்த பனைமரம் இக்காட்டில் அருகில்தான் உள்ளது. அதில் தினமும் ஒரு பழம்தான் பழுக்கும். அதனை குருணி தானியத்துக்கு ஒரு வணிகனிடம் விற்று என் குடும்பத்தை காப்பாற்றி வருகிறேன். அந்த மரத்தை தங்களுக்கு காட்டுகிறேன் என்று கூறி அழைத்து போனான். வேடனுடன் சென்ற மன்னன் பிரகாசத்துடன் மின்னிய அதிசயமான அந்த பொற்பனை பொற்பனை மரத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்தான். பின்பு நகரில் இருந்த வணிகனை வரவழைத்து அவன் அதுவரை வேடனிடம் பெற்றிருந்த பணம்பழங்கள் அனைத்தையும் அவனுக்கு உரிய பொருட்களை வேண்டிய மட்டும் தந்து பெற்றுக்கொண்டான். தொடர்ந்த அந்த பொற்பனை மரத்துக்கு மன்னனே காவலாய் இருந்தான். ஒரு நாள் அப்பொற்பனை மரத்தில் திவ்ய ஒளி ரூபமாக ஒரு வடிவம் தோன்றி அரசன் முன்பாக நின்றது. மன்னா, நான் புஷ்பதந்தன் என்னும் கணநாதன். சிவபெருமான் கட்டளையால் கிருதா யுகத்தில் வேம்பாகவும், திரேதா யுகத்தில் காட்டாத்தியாகவும், துவார யுகத்தில் பொற்பனையாகவும் இருக்கின்றேன். கலியுகத்தில் இந்த பொற்பனை மரத்தின் பழங்களால் திரட்டப்படும் திரவியங்களால் அமைக்கப்பட்ட மணி மண்டபங்கள் அமைந்த சிறந்த ஆலயமாக நின்று இறைவனுக்கு நிழல் தரப்போகிறேன். ஆகையால் எனது இக்கனிகளை விற்று கிடைக்கும் பொருளால் சிவபெருமானுக்கு உகந்த ஆலயம் ஒன்றை விரைவில் கட்டுவாயாக என்று கூறி மறைந்தது. மன்னன் அப்பொற்பனை மரம் இருந்த இடத்தைச் சுற்றி ஒரு புதிய நகரை அமைத்தான். பின் அங்கேயே தங்கி சிவலிங்கத்தை நேரில் கண்டு தரிசிக்கும் விருப்பத்துடன் இருந்தான். அரண்மனை அலுவலர்கள் பொற்பனை காட்டில் தவம் இருக்கும் மன்னனுக்கு தேவையான பூஜை திரவியங்களையும் உணவுப் பொருட்களையும் சேகரித்து இடையர்கள் சிலர் மூலமாக அனுப்பி வைத்தனர். அப்படி இடையர்கள் வரும் நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கால் இடறி அவர்கள் கொண்டு வரும் உணவு மற்றும் பூஜை பொருட்கள் ஒரு கல்லின் மீது விழுவது வழக்கமாகி போனது. இந்த செய்தி மன்னனுக்கு தெரிய வந்தது. மன்னன் குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து அந்த கல்லை அப்புறப்படுத்த முயற்சித்தான். அப்போது வாள்பட்டு கல்லில் இருந்து ரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது. பின்னர் தான் அது சிவலிங்கம் என்பது தெரிய வந்தது. பதறிய மன்னன் தன் தவறுக்காக உயிரை விட முன் வந்தான். அப்போது இறைவன் மன்னனை தடுத்தாட்கொண்டு அங்கே ஆலயம் எழுப்ப உத்தரவிட்டார். கல்மாச பாதன் இறைவன் ஆணைப்படி மிகச்சிறந்த திருக்கோவிலை எழுப்பி குறித்த நன்னாளில் குடமுழுக்கு விழாவையும் நடத்தினான். இதுபோல இன்னொரு புராண வரலாறும் இந்த ஸ்தலத்திற்கு உண்டு. இடையர் ஒருவர் தினந்தோறும் பால் கொண்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கால் தடுமாறி கலயத்திலிருந்து பால் கொட்டி போகும். அதோடு கலயமும் உடைந்துவிடும். இவ்வாறு பால் கொட்டி போவதை கண்ட பால்காரர் அவ்விடத்தில் கரடு முரடாக இருந்த பகுதியை தூய்மை செய்ய வேண்டும் என்று ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று மண் வெட்டி கோடரி போன்ற கருவிகளுடன் வந்தார். அங்கிருந்த கற்களை பெயர்த்த போது ஒரு கல்லை கண்டார். அக்கல்லே தன்னை தினமும் தடுக்கி விழச் செய்து பாலை கொட்டும்படி செய்துவிட்டதாக எண்ணிய அவர் கல்லை அடியோடு தோண்டி எடுக்க நினைத்து மண் வெட்டி கொண்டு வெட்டினார். அப்போது மண் வெட்டி பட்டு கல்லில் இருந்து ரத்தம் பாய்ந்தோடியது. அப்போது அங்கே வந்த ஒருவர் தன்னிடம் இருந்த துண்டை போட்டு இரத்தத்தை தடுத்துள்ளார். பின்னர் அங்கு இறைவனுக்கு ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதேபோல ஆதிசேஷனும் இங்கே வந்து வழிபட்ட தலமாகவும் சொல்லப்படுகிறது. காசியப்பர் என்னும் முனிவருக்கு வினதை, கத்ரு என்ற இரு மனைவியர். கத்ரு மிக பயங்கரமான விஷம் பொருந்திய நாகங்களை புதல்வர்களாக பெற்றாள். வினதையிடம் அருணன், கருடன் எனும் புதல்வர்கள் வினதையிடம் அருணன், கருடன் எனும் புதல்வர்கள் மகாவிஷ்ணு அம்சமாய் தோன்றினார்கள். தேவலோகத்தின் உச்சைசிரவஸ் என்னும் வெண்குதிரை நிறம் பற்றிய வெண் வெண்குதிரை நிறம் பற்றிய பிரச்சனையால் விந்தைக்கும் கத்ருவுக்கும் தீரா பகை தோன்றியது. அதனால் நாகங்களுக்கும் கருடனுக்கும் கூட பகை மூண்டது. பாம்புகளின் அரசனாக ஒளி பொருந்திய நாகரத்தினங்களை கொண்ட ஆயிரம் முடிகளுடன் விளங்கும் ஆதிசேஷன் தன் குலத்தாருக்கு ஏற்பட்ட இன்னல்களை தீர்க்க உறுதி கொண்டார். ஆதிசேஷன் அரண்குளத்தை அடைந்து தென்புறத்தில் மாசில்லாத தீர்த்தம் ஒன்று உண்டாக்கி அதில் நீராடி அரண்குலநாதரை வழிபாடு செய்தார். அரண்குலநாதர் ஆதிசேஷன் முன் எழுந்தருளி, உனது வேண்டுதலை நான் அறிவேன். உன் அன்னையின் சாபமும் கருடனது பகையாகிய பயமும் உனக்கு வேண்டாம். பாம்புகள் எமக்கு அணி ஆவார்கள், அணிகலன் ஆவார்கள். நீ எனது ஆணையால் பூமியை சுமக்கும் பேறு பெறுவாய் என்று அருளினார். அதன்படியே ஆதிசேஷன் தன்னுடைய குறைகள் நீங்கி உயர்வு பெற்றார். இந்த ஆலயம் பூரம் நட்சத்திரத்திற்குரிய கோவிலாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது நட்சத்திர பிறந்த நாள், மாதாந்திர நட்சத்திர நாள், திருமண நாள், ஆடிப்பூரம் ஆகிய நாட்களில் இங்கே வந்து வழிபடலாம். இங்கு அம்பாள் சந்நிதி முன்பாக இருக்கும் சக்கரத்தில் உட்கார்ந்து தங்களது வேண்டுதல்களை வைக்கலாம். புதுக்கோட்டையிலிருந்து ஆலங்குடி சாலையில் திருவரங்குளம் உள்ளது. இங்கே இறங்கியவுடன் நடந்து செல்லும் தூரத்தில் தான் கோவில் உள்ளது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க. நன்றி.